உறுப்பு தான். குதிரைக்கு கடிவாளம், கப்பலுக்கு சுக்கான், பெரிய காட்டுக்கு சிறிய நெருப்பு. இதே போலதான் நாவும் நெருப்பு தான்னு யாக்கோபு சொல்றாரு. இந்த நாவு நம்முடைய முழு சரீரத்தையும் கரைப்படுத்துறதா இருக்குது. எனவேதான் தாவீது கர்த்தரிடத்தில், கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசல்களை காத்து கொள்ளுன்னு ஜெபிக்கிறாரு.
Hallelujah. Hallelujah.
நம்முடைய நாவானது நம்ம என்னென்ன பாவங்களுக்கு உட்படுத்துன்னு இப்ப பார்க்கலாமா?
Hallelujah. Hallelujah.
நம்முடைய சாக்கோட துபாய் இந்த இரண்டாவது ஆண்டு நிறைவு ஆண்டுக்கு வந்ததுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த விழா சிறப்பித்து தந்தவங்க யாவருக்கும் நன்றி. விழாவில் நாங்க அன்பின் விருந்து ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கோம். நீங்க அதுல எல்லாரும் கண்டிப்பாக பங்கேற்றுக் கொள்ளணும். இத்துடன் இந்த விழா நிறைவடைகிறது.
வாமா வாமா, சீக்கிரமா வாமா. எல்லாத்துலயும் ஒரு லேட்டு, சோம்பேறி, தூக்கம் நான் தூக்கம். பக்கத்து வீடு வந்து வாச்சாங்க வாச்சாங்க. ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்களை கூட்டி வரதுல எங்களால சீக்கிரமா வர முடிஞ்சுதா? பாருங்க, எல்லாரும் வந்துட்டாங்க. எத்தனையோ பாட்டு, எத்தனையோ டான்ஸ், பிரசங்கம் எல்லாம் முடிஞ்சு. தூங்கிட்டே போனை நோண்டிட்டே இருந்தா போதும், எந்த இடத்துக்கும் முதல்ல போயிட வேண்டாம். சோம்பேறி நான் சோம்பேறி, அப்படி ஒரு சோம்பேறி. நமக்கேன்னு வந்து வாச்சிருக்காங்க நெய்பரா.
ஏய் ஷர்லி, ஒன்னும் பாருடி, இவங்க சர்ச்சுக்கும் லேட்டு, ஒரு ப்ரோக்ராம் வச்சா அதுக்குமா லேட்டு.
நீல மக்களே, நாங்க என்னம்மா பண்றது? இப்ப சர்ச்சில் வேற சொல்லிட்டாங்க, டிரான்ஸ்போர்ட் பக்கத்துல இருக்கிறவங்களையும் கூட்டிட்டு வாங்கன்னு. எல்லாரும் இழுத்து புடிச்சு கூட்டி வர வேண்டாமா? அப்படிதான் ஆகுது.
அக்கா கொஞ்சம் மூச்சு விடுங்க அக்கா.
ஓ, ஒண்ணும் இல்ல மக்களே, ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷம் தூங்கிட்டேன், அதுக்கு ரொம்ப பேசுறாங்க. அன்பின் விருந்து இருக்கான், போய் மெனுவை பார்ப்போம்.
அப்பாடா, இவங்க வந்துட்டு எல்லாத்துக்கும் லேட். சரி ஓகே, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம், போலாம் நம்ம.
இவங்க என்ன இப்போவே இவ்வளோ லேசியாக இருக்காங்க? சர்ச்சுக்கு வர்ற விஷயத்துல கொஞ்சம் கூட ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் இருக்காங்களே. ஒருவேளை ஆண்டவரோட வருகை வந்தால் என்ன பண்ணுவாங்களோ தெரியல.
Praise Lord sister, எப்படி இருக்கீங்க?
Praise Lord sister. நல்லா இருக்கேன் சிஸ்டர். கர்த்தரோட கிருபையில. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
உங்களுடைய worship ரொம்ப நல்லா இருந்துச்சு சிஸ்டர்.
ஓ, பிரைஸ் காட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
சாங் எல்லாம் ரொம்ப நல்லா பாடுனீங்க.
கர்த்தருடைய கிருபை தான் சிஸ்டர்.
ஓ சிஸ்டர், அந்த நல்லா இருக்கு இந்த இயரிங்ஸ், இந்த செயின், இதெல்லாம் எங்க வாங்குனீங்க? ரொம்ப நல்லா இருக்கு சிஸ்டர்.
எங்க சிஸ்டர் வெளியில போகிறதுக்குலாம் நமக்கு டைம் இல்லை. ஆன்லைன் ஷாப்பிங் தான் என் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாங்க.
உங்க ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தாரா?
ஆமாம் ஆமாம், கலெக்ஷன் நிறைய இருக்குது சிஸ்டர்.
ஆன்லைன்ல நிறைய கலெக்ஷன் இருக்கும் போலயே சிஸ்டர்.
நீங்கள் கூட ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஆ சரி சரி, ஹஸ்பண்டுக்கு சொல்லி கொஞ்சம் இந்த லிங்க் அனுப்பி விட்டுறீங்களா?
ஆ கண்டிப்பாக சிஸ்டர், கண்டிப்பாக அனுப்பி விட்றேன்.
ஓகே சிஸ்டர், நான் பிறகு கீழே சந்திப்போம் சாப்பிட்ற நேரம்.
சரிங்க. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஹஸ்பண்டை கேட்டதா சொல்லுங்க.
Okay sister, sure. Okay sister.
Okay okay.
இந்த சிஸ்டர் ரொம்ப நல்ல கேரக்டராக இருக்காங்களே. Very good, very good.
ஆமா பாரு, நானும் தான் நகை போட்டிருக்கேன். இந்த மாதிரி மோதிரம் யாராவது இந்த சபையில போட்டிருப்பாங்களா? அதுவும் டயமண்ட் போட்டிருக்கேன், பிளாட்டினம் போட்டிருக்கேன். நான் அழகுன்னு சொல்லணும் கொஞ்சம். அம்மா சிஸ்டர் நீங்களும் நல்லா இருக்கீங்க, அழகா இருக்கீங்கன்னு சொல்லலாம் இல்லையா? அந்த அளவுக்கு சிரிச்சுட்டு சும்மா இருக்கிறாங்க. அதுல வேற ஐயோ அந்த worship song நல்லா இருந்துச்சாம். அவங்கள விட நான் தான் நல்லா பாடுவேன், அவங்கள விட நான் தான் worship நல்லா பண்ணுவேன். கொஞ்சம் ஆமா சிஸ்டர் நீங்களும் பண்றீங்கன்னு கொஞ்சம் சொல்லலாம். என்ன பண்றது, நான் வந்து மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசிட்டேனோ, யாராவது கேட்டிருந்தா என்ன பண்றது?
ஆமாக்கா, நீங்க மைண்ட் வாய்ஸ் நினைச்சிட்டு சத்தமா பேசிட்டு இருக்கீங்க. அந்த சிஸ்டரை பார்த்துட்டு நீங்க என்ன சொன்னீங்க? நீங்க நல்லா ஒர்ஷிப் பண்றீங்க, நல்லா பாடுறீங்க அப்படின்னு சொன்னீங்க. ஆனா அவங்க போன அப்புறம் என்ன சொல்றீங்க? அவளா நல்லா ஒர்ஷிப் பண்றா, நான் தான் நல்லா ஒர்ஷிப் பண்றேன்னு உங்க மனசுல வந்து நீங்க உங்களே வந்து உயர்வா நினைச்சிட்டு இருக்கீங்க. பைபிள்ல என்ன சொல்லியிருக்கு? மனமேட்டிமை உள்ளவனவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன் சொல்லியிருக்கு. இப்ப நீங்க வந்து எப்பவுமே மனசுல வந்து உங்களே வந்து உயர்வா நினைக்காம தாழ்மையா இருந்து கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும். ஓகேவாக்கா?
ஐயோ, எதுவும் தப்பா பேசிட்டேன் போல. ஹாய் பிரியா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். இப்போ போறாங்களே ஒரு சிஸ்டர், அவங்கள தெரியுமா உங்களுக்கு?
ஆமா சுதா சிஸ்டர், நல்ல சிஸ்டர் அவங்க. ஆமா.
ஆக்சுவலாக அவங்க எங்களோட சொந்தக்காரங்க தான்.
அப்படியா? ஓ ஓகே. ஆ
உங்ககிட்ட எப்படிலாம் பேசுனாங்க. ஆக்சுவலி அவங்க அப்படியே கிடையாது.
அப்படியா? ஏன் அப்படி சொல்ற பிரியா?
ஏன்னா எங்கள் லைஃபை கெடுத்ததே அந்த சிஸ்டர் தான். அவங்க குடும்பத்திலே பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணிடுவாங்க. அந்த சிஸ்டர்லாம் நல்லாவே இருக்க மாட்டாங்க. நல்லாவா இருக்க போகிறாங்க இப்படி ஒரு குடும்பத்தை கெடுக்கிறவங்க?
ஐயோ பிரியா, அப்படி நம்ம பேசக்கூடாது பிரியா. நம்ம ஆண்டவரோட பிள்ளைங்க இல்லையா? உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது இல்லையா? நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஒருவேளை தீமை செஞ்சா என்ன, நீ அதுக்கு நன்மை செய், அவங்களுக்காக ஜெபம் பண்ணு, சரியா? அதனால நம்ம ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிற பிள்ளைங்க கர்த்தரோட வாயிலிருந்து கர்த்தருடைய துதிக்கிற சத்தம் மாத்திரம்தான் வரணும். நம்ம மற்றவங்களை சபிக்க கூடாது, சரியா பிரியா?
ஆமாம் சிஸ்டர், நீங்கள் சொன்னதுக்கப்புறம் எனக்கு புரிஞ்சிருச்சு. இனிமேல் நான் சபிக்க மாட்டேன்.
Okay okay Priya, God bless you. Okay.
அப்பாடா, இந்த தீரோ கேங்க இந்த சர்ச்ல இருந்து அப்படியே பிரிக்கவே முடியாதுப்பா. டேய் ஏய், ஆமாமாப்பா.
ஏய் வாங்கடி வாங்கடி, ஒரு செல்ஃபி எடுத்துப்போம்.
ஏய் ஷர்லின், நீ எடுடி, உன் போன் சூப்பரா. ஆமாடி, நம்ம ரெண்டு பேரும்
நம்ம ரெண்டு பேரும் செல்ஃபி. நடுவுல ரெண்டா கட்டாயி போயிருவாங்க.
ஆமா, நம்ம வந்து ஒரு ஆனிவர்சரிக்கு வந்திருக்கோம். ஆனா நான் வந்துட்டு உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா விஜிதா? இந்த மோனிஷா அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு ரீசெண்டா வேலை கிடைச்சதுன்னு சொன்னாங்க. தெரியாதா உனக்கு? ஆனா ஏ பெரிய கார் கம்பெனில வேலை செய்யற சொன்னாங்கப்பா.
தெரியாதுப்பா. ஏ அப்பா,
அட அது உனக்கு தெரியாதா? அங்க போய் பார்த்தா அது ஒரு வெறும் கேரேஜாப்பா.
ஐயோ.
அப்படியா?
அப்புறம் உனக்கு ஒரு விஷயம் தெரியுமாடி? ஜெர்வின் இருக்கார்ல, ஃபாரின் ட்ரிப்பா போறாராண்டி.
ஜெர்மினா ஃபாரின் ட்ரிப்பா?
கேட்டா பிரசிடென்ட்டை மீட் பண்ண போறாரா, மினிஸ்டரை மீட் பண்ண போறாரா.
ஆ ஆ
என்னப்பா இது?
ஏய், பார்ட் டைம்ல ஒட்டகம் மேய்க்க தானே போறாரு.
இருந்தாலும் இருக்கும்.
ஐயோ ஐயோ.
எனக்கு ஒரு கால் வருது, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
நீ போ, நீ போ. என்ன ஷெர்லின் அடிக்கடி கால் வருதுன்றா போறா, என்ன தெரியலையே.
உனக்கு தெரியுமா, அவளுக்கு ஜாப் கிடைச்சிருக்கான்.
அவளுக்கும் வேலை கிடைச்சிருச்சா?
ஆமா, நம்ம கூடயே இருந்துட்டு நம்மகிட்ட சொல்லவே இல்லை பாரு. அவளுக்கு ஜாப் கிடைச்சிருக்கான். என்னன்னாலும் நம்மகிட்ட சொல்லுவா தானே, 3 ரோசஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா நம்மகிட்ட எதுவுமே சொல்லலைல்ல.
இருந்தாலும் ஷெர்லி நீ ரொம்ப மோசம். உனக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சா எனக்கு நைட்டோட நைட்டா ஃபோன் பண்ணி சொல்ல சொல்லியிருக்கேன்ல.
சொல்லணும்னு தான் நினைச்சேன். நான் நைட்ல டயர்ட்ல தூங்கிட்டேன்.
ஏய், இனிமே அப்படி
நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பா உனக்கு நான் எல்லாமே அப்டேட் பண்றேன்.
ஓகே. ஏய், வரா வரா வரா.
ஏன் வர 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 கண்டிப்பா என்னை பத்தி ஏதாவது பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏய் விஜிதா, சரி நம்ம ஒரு ட்ரிப் பிளான் பண்ணிருக்கோமே, என்ன நீ வரலன்னு சொல்றியாமே?
ஏய் சொல்லு சொல்லு சொல்லு. ஏய் எனக்கு டைம் இல்லப்பா, நான் வரலப்பா.
டைம் இல்லையா?
டைம் இல்லையா உனக்கு? சரி சரி ஆகட்டும். சரி நம்ம வந்த வேலையை பார்ப்போம். இனி அடுத்து யாரு எந்த கதை கிடைக்க போகுதுன்னு தெரியலையே.
ஏய், எங்கடி போயிட்டு வர? ஏன்டி இவ்வளவு லேட் ஆயிட்டு?
ப்ரோக்ராம்ல வந்திருக்கிறதுலே நான் மட்டும் தான் அழகா இருக்கேன். எனக்கு அழகா சாரி கட்டணும், எனக்கு அழகா கம்மல் போடணும், ஹேர் அதனால லேட் ஆயிடுச்சு.
ஏய், ஏன்டி இவ்வளவு லேட்டு? எங்கடி போயிட்டு வர?
ஏ, ப்ரோக்ராம்ல வந்திருக்கிறதுலே நான் தாண்டி அழகா இருக்கேன். சாரி கட்டணும், கம்மல் போடணும், ஹேர் ஸ்டைல் பண்ணணும், அதனால லேட் ஆயிடுச்சு.
ஏய், இதெல்லாம் ஒரு அழகாடி. என்ன பாருடி, என்ன அழகா சாரி உடுத்திருக்கேன் பாரு, என் முடிய பாருடி, ஸ்ட்ரைட்டனிங் பண்ணிருக்கேன்டி.
அப்படி தெரியவே இல்லையே. நான் தாண்டி அழகா இருக்கேன்.
ஏய் ஏ கேட்டு பாப்போமா, இங்க வந்திருக்க ஆடியன்ஸ் கிட்ட வா, கேட்டு பாப்போம் வா.
கேளு, எல்லாரும் நான் தான் அழகா இருக்கேன்னு சொல்லுவாங்க. கேளு கேளு, யாரு கேளு,
யார் அழகா இருக்கா நீங்களே சொல்லுங்களேன்.
கேளு. ஏய், நான் தாண்டி அழகா இருக்கேன், நான் தான் அழகா இருக்கேன்.
ஏய், நான் தான் அழகா இருக்கேன், நான் தான் அழகா. என் சாரி பாரு, இது 10,000 டி.
ஏய், நான் தாண்டி அழகா இருக்கேன். இது நான் தாண்டி.
என் கம்மலை பாருடி, நேத்துக்கு வாங்கினது கோல்டு.
ஏய், உன் கம்மல் சின்னதா இருக்கு, என் கம்மல் பாரு எவ்வளவு பெருசா இருக்கு.
ஏ, கவரிங் இருக்கு, கோல்டு டி.
அதெல்லாம் இல்ல, இது வந்து கவரிங், இதுவும் கோல்டு தான்.
என் கூட தான் அழகா இருக்கு, சரியா?
நான் தான் அழகா இருக்கேன், நான் தான் அழகா இருக்கேன், நான் தான் அழகா இருக்கேன்.
நான் தான் அழகா இருக்கேன், நான் தான் அழகா இருக்கேன், நான் தான் அழகா இருக்கேன், நான் தான் அழகா இருக்கேன்.
ஏய், போடி, அழகா இருக்கேன்.
ஏ போடி. சரி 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 சரி, சண்டை போடாதீங்க. கர்த்தரோட பார்வையில நம்ம எல்லாருமே அழகா தான் இருக்கோம். வசனத்துல அழகா சொல்லியிருக்குல்ல, சாந்தமும் நல்ல குணமும் தான் ஒரு பொண்ணுக்கு அழகுன்னு சொல்லியிருக்குல்ல. அதனால நம்ம அதன்படி இருப்போம். அதுதான் கர்த்தரோட பார்வைக்கு விலையேற பெற்றது. அதனால நம்ம சமாதானத்தோட இருப்போம்.
ஏய் விஜிதா, என்னம்மா எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கேன்க்கா, ஏதோ உங்க புண்ணியத்துல.
அப்புறம் சரி, என்ன பார்க்கவே முடியல, ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க போல.
கொஞ்சம் பிஸிக்கா. அக்கா, நீங்க எங்கக்கா எங்கேயோ ஃபாரின்ல போயிட்டு வந்தீங்களாமே?
அப்படியா, சரி சரி. நம்ம அப்படிதாம்மா, அப்பப்போ எப்ப பார்த்தா இங்க இருக்க முடியுமா? அப்ப அப்படியே அமெரிக்கா, லண்டன் அப்படின்னு போய் பார்த்துக்கிட்டு மீட்டிங் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு வர வேண்டியதா இருக்குது.
ஆஹா,
வேற என்ன பண்ண? பிஸி இல்ல, பேசிக்கலி I'm so busy.
பொய்யின் ரூபத்துக்கே ஒரு அடையாளமான ஒரு அக்கா இருக்காங்க. எப்படியும் அங்க போனா ஏதாவது பொய் பொய்சி ஏதாவது சொல்லுவாங்க, நமக்கு நல்ல கதை கிடைக்கும்.
நல்லா இருக்கிறீங்களா? Okay.
போய் என்னதான் கேட்போம். Hello, how are you?
Hey, I'm fine. How are you, girl?
Fine அக்கா. என்னக்கா நீங்க, உங்களை பார்க்கவே முடிய மாட்டேங்குதுக்கா.
என்ன பண்றதுமா, போன வாரம் தான் பேங்காக், தாய்லாந்து, பாலிலாம் போயிட்டு வந்தேன். சும்மா நம்ம வந்து துபாயிலே இந்த சூட்ல இருக்க முடியாதுல்ல, அப்படியே கொஞ்சம் ஒரு வெக்கேஷன் மோட்ல போயிட்டு வந்தோம் நாங்க.
அக்கா சொல்லவே இல்லைங்கக்கா அமெரிக்கா போனது வந்து.
தெரியாதா?
புது பேகு, புது Dress, கலக்குறீங்களேக்கா.
இது தெரியாதா? எங்க ஹஸ்பண்ட் வந்து போன வாட்டி தான், போன வாரம் வந்து ஆஸ்திரேலியா போயினாரு. அப்போ அங்க இருந்து வாங்கிட்டு வந்த பேக் இது.
அக்கா, இந்த பேக்கை நான் டே டு டேல பாத்திருக்கேக்கா.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்ல. இது வந்து ஃபர்ஸ்ட் பீஸ்ன்னு சொல்லுவாங்களே, இந்த குச்சி, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த அந்த கிறிஸ்டியன் டிஆர், அந்த அதுல வாங்கின ஃபர்ஸ்ட் பீஸ். என்ன அவர் ஆஸ்திரேலியால இருந்து வரப்போ அப்படியே ஏர்போர்ட்ல இருந்து வாங்கிட்டு வந்தாரு தெரியுமா, டியூட்டி ஃப்ரீக்காக.
அக்கா, நிறைய ரீல் ஓட்டாதக்கா, அந்து போயிடும்க்கா.
ஏய் என்னம்மா, உண்மையா சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க, பொய்ய உண்மையா சொன்னாலும் நம்ப மாட்டேங்கிறீங்க, என்னதான் பண்றது?
சரி, நீங்க நடத்துங்க நடத்துங்க, நான் வரேன்.
ஏய் தெரியாதா, நான் வந்து என்னோட ட்ரிப் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு ஆனுவல் டே ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கேன், பொய்ன்னு சொல்லிட்டியம்மா. ச்சே, என்னம்மா நீனு?
இல்லக்கா, அவங்க கிட்ட நீங்க சொன்னீங்க நான் வந்து ஆஸ்திரேலியா போயிருந்தேன்னு. ஏன்ட்டு சொல்றீங்க ஜெர்மன் போயிருந்தேன்னு? அதான் கொஞ்சம் லைட்டா ஏதோ ஓட்டுறீங்களோன்னு தோணுச்சுக்கா.
எது பண்ணாலும் நம்மளோட ஃபேமஸுக்காக பண்ணணும். அப்ப பொய் சொல்றது தப்பே இல்லை தெரியுமா?
அப்படியா?
ஆமா, நீயும் சொல்லு, அவ்வளவுதான் சரியா?
இப்ப நானும் போய் சொல்லிட்டு வரட்டாக்கா? சூப்பர்க்கா.
எல்லாரும் தேவைக்கு தக்கன பொய் சொல்லுங்க, தப்பே இல்லை.
கர்த்தருக்கு பிரியமானவர்களே, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. நாம் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கர்த்தருக்கு கணக்கு கொடுக்க வேண்டும். ஏனென்றால் நாம் பேசுகிற வார்த்தையிலே நீதிமான் அல்லது குற்றவாளி என்று தீர்க்கப்படுவோம். எனவே நாம் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி நல்ல வார்த்தைகளை பேசுவோம். ஏற்ற சமயத்தில் சொல்லும் வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானமாய் இருக்கிறது. ஆரோக்கியமுள்ள நாவு ஜீவ விருட்சம். ஆகவே நம்மிடம் காணப்படும் புறங்கூறும் நாவு, பொய் கூறும் நாவு, சபிக்கிற நாவு, இவைகள் நம்மை விட்டு அகற்றி ஆரோக்கியமானவைகளை பேசுவோம். நம்முடைய நாவு கர்த்தருடைய நீதியையும் நாள் முழுவதும் அவருடைய துதியும் சொல்லிக் கொண்டிருப்பதாக. கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.